ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, இந்த வாராகியானவர் இந்த இரவு நேரத்தில் வருவதற்கு முக்கியமான காரியம் உண்டு. அந்த காரணம் என்னவென்றால் உன்னுடைய வாழ்க்கையை பற்றிதான். எனக்கு உன்னுடைய வாழ்க்கையை பற்றி எனக்கு கவலை இல்லை, உன்னை பற்றி தான் எனக்கு அதிகமான கவலையே. ஏன் தெரியுமா நான் உன்னை பற்றி அதிகமாக கவலைப்படுகிறேன்? உன்னுடைய ஆரோக்கியத்தை பற்றியும் உன்னுடைய மனதை பற்றியும் எனக்கு அதிகமான கவலைகள் இருக்கிறது. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் தான் எனக்கு எல்லாமே தெரியுமே. எந்தெந்த விஷயம் என்னென்ன செய்தால் என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன கெட்டது நடக்கும் என்று எல்லாமே தான் எனக்கு தெரியுமே. ஆனால் உனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாமல் நீ ஏதேதோ போட்டு குழப்பிக்கொண்டு அழுது கொண்டு இருக்கிறாய் தானே, சரிதானே? அப்பொழுது என்ன ஆகும்? உடம்பும் என்ன ஆகும், மனமும் என்ன ஆகும்? சொல் பார்க்கலாம் தங்கமே. எல்லாமே வீணாக போகும். இதுதான் எனக்கான இப்பொழுது இருக்கும் கவலையே. என்னுடைய கவலையை நீ புரிந்து கொள். எப்படி உன்னுடைய கவலையை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதே போல நீ என்னுடைய கவலையை புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய கவலையே நீதான். நீ நினைக்கிறாய் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நான் வைத்தால் நான் ஏன் அம்மா கவலைப்பட போகிறேன்? நீங்கள் என்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வையுங்கள். நான் எந்த ஒரு நிலையிலும் என்னுடைய உடம்பையும் என்னுடைய ஆரோக்கியத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று. எல்லாம் சரிதான் தங்கமே. உன்னுடைய வாழ்வில் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கவனித்து கொண்டு அதற்காக என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டுமோ எல்லா விஷயங்களையும் செய்வதற்கு தயாராகத்தான் இருக்கிறேன். சற்று நேரம், அதாவது சற்று காலம் மட்டும் எனக்காகத்தான் கேட்கிறேனே தவிர நான் செய்யவே மாட்டேன், உன்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கவே நடக்காது, நீ வேண்டியதெல்லாம் வீண் என்று நான் சொல்லவே இல்லையே தங்கமே. பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று தானே தங்கமே நான் சொல்கிறேன். உன்னிடம் எல்லாம் ரொம்ப நாளம் எல்லாம் கேட்கவில்லை. உன்னிடம் எத்தனை காலம் கேட்கிறேன்? சில நாட்கள் மட்டும்தான் நான் கேட்கிறேன். சீக்கிரமாக இந்த ஒரு வாரத்திற்குள்ளேயே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தேவையே இல்லாமல் உன்னை தொந்தரவு செய்து கொண்டு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் முடித்து வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமான சில விஷயங்களை நானே தருகிறேன். காலம் முழுவதும் கவலையோடு இருக்காதே, நம்பிக்கையோடு இரு. உனக்கு தேவையான அனைத்து சக்திகளையும் வாழ்க்கையை நடத்த வேண்டிய அனைத்து திறமைகளையும் நானே தருகிறேன். எத்தனை காலத்திற்கு போராடுவது நீயே சொல் பார்க்கலாம். போராட்டமானது வாழ்க்கையில் தேவையே இல்லாத ஒன்று. நீ எந்த ஒரு நிலையிலும் நீ உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. உன்னுடைய வாழ்வில் நீ தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் என்னுடைய துணை உண்டு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் எல்லாமே நிம்மதியாகவும் திருப்தியாகவும் நடக்க ஆரம்பிக்கும். ஏகப்பட்ட பிரச்சனைகள் உனக்குள் இருந்தாலும் அந்த அனைத்து பிரச்சனைகளையும் நான் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஒவ்வொரு கட்டத்திலும் மீட்டு நானே கொண்டு வருவேன். அதிகமாக நீ எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உனக்கு தேவையானது என்னவென்று என்னிடம் சொல்லிவிட்டாயானால் நிச்சயமாக தங்கமே, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் அதை கொடுத்து விட்டுத்தான் அடங்குவேன். நீங்கள் அனைவரும் நினைக்கிறீர்கள் வாராகி கோபம் உள்ளவள் என்று. ஆனால் தன்னுடைய பிள்ளைக்கு யார் தொந்தரவு கொடுக்கிறார்களோ அவர்களிடம்தான் நான் கோபப்படுவேன். அதாவது தவறு செய்கிறார்கள் பத்தியா, அவர்களிடம் மட்டும்தான் நான் கோபப்படுவேனே தவிர மற்றபடி நல்ல பிள்ளைகளிடமெல்லாம் நான் கோபப்பட்டதும் கிடையாது, அவர்களை தண்டித்ததும் நான் கிடையாது. நீங்கள் தான் ஏதேதோ போட்டு யார் யாரோ ஏதேதோ சொல்கிறார்கள் என்பதற்காக பயந்து பயந்து என்னை வணங்குகிறீர்கள். ஆனால் என்னிடம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் ஒரு துளி கூட கிடையாது. நீ எதற்கு என்னை பார்த்து பயப்பட வேண்டும்? சில பேர் சொல்கிறார்கள் உன் காது படவே, இவள் வாராகியை வணங்குகிறாள், வாராகி கோபமானவள், வாராகியினுடைய படத்தையும் சிலையையும் இவள் வீட்டில் வைத்திருக்கிறார், இதனால் தான் அவளுடைய வாழ்க்கையில் கஷ்டம் வந்தது என்றெல்லாம் கூட பேசுகிறார்கள். தங்கமே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் துணையாகத்தான் இருப்பேனே தவிர உன்னை ஒரு நாளும் கஷ்டப்படுத்த மாட்டேன். உன்னுடைய கர்ம வினைதான் உன்னை இவ்வளவு தூரம் பாதிப்பு அடைய வைக்கிறதே தவிர நிச்சயமாக நான் அல்ல அம்மா. உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து ஒரு பொழுதும் பயப்பட வேண்டிய அவசியமானது கிடையவே கிடையாது. எந்த ஒரு நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையின் நிலைமை மாறலாம். நீ யோசித்து வைத்திருப்பதை விட மிக பிரம்மாண்டமான வாழ்க்கை உனக்கு அமைத்து தரப்படும். நீ யோசித்து வைத்திருப்பது சிறிய விஷயங்கள் மட்டும்தான். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவது மிக பிரம்மாண்டம். யோசித்து பார்க்கவே சந்தோஷமாக இருக்கிறது அல்லவா? சீக்கிரம் பார், உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்களை சந்திக்க போகிறாய், எத்தனை விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று. நீ நினைக்கிறாய் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அவ்வளவுதான், முடிந்துவிட்டது என்று. ஆனால் அந்த பிரச்சனை உன் வாழ்க்கையில் மிக மிக பெரிய முன்னேற்றத்திற்காகத்தான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடுகிறாய். சீக்கிரத்தில் பார், உன் வாழ்க்கையில் எந்த அளவு முன்னேற்றத்தையும் எந்த அளவு சந்தோஷத்தையும் நீ காணப்போகிறாய் என்று. யாருமே உன்னை நினைக்காத வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். நீயே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து திகைத்து போய், நம் வாழ்க்கை இந்த அளவு மாறிவிட்டதை, படிப்படியாக முன்னேறுகிறதே, இது இப்படியே நின்றுவிடக் கூடாது, நிச்சயமாக இது இன்னும் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நீயே உன்னை தட்டி கொடுத்து கொள்ளும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒவ்வொரு காலகட்டமும் முன்னேறும் நேரம் வந்துவிட்டதம்மா. இனிமே எதையாவது பற்றி யோசிப்பாயா? யோசிக்க வேண்டாம். நல்லதுகளை நீ செய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை பார். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு ஏற்றதாகவும் உனக்கு பல இடத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல காரியமும் நடக்கும். நம்புங்கள், உங்கள் வாழ்க்கை இனிமே நடக்கும் ஒவ்வொன்றும் இன்பமானதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் எல்லா விஷயமும் தானாக நடக்க ஆரம்பிக்கும். கண்மணியே, அதிகமாக எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சீரும் சிறப்புமாக இருக்கும். நல்லதொரு வாழ்க்கையை நீ அனுபவிப்பாய். கலங்காதே. இனிமேல் எல்லாமே உனக்கு பிடித்ததாக செய்து தருகிறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருந்ததை எல்லாம் விட்டுவிடு. இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் விஷயத்தை மட்டும் மனதில் எப்பொழுதும் வைத்துக்கொள். நான் உனக்கு துணையாகவும் ஆதரவாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறேன்.